ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கொள்ளு செடி. இதுதான் கொள்ளு செடி. இதில் தான் கொள்ளு வைக்கும். கொள்ளு பிஞ்சு இருக்குது பாருங்கள். கொள்ளு பூ பிஞ்சுலாம். அவங்க அப்பா அம்மா பாப்பாலாம் துவரங்காய் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் காடு. கொள்ளு, துவரை, அவரை, உளுந்து, பச்சை பயிறு, சோளம் எல்லாமே விளையும். இதில் தண்ணி பாய்ச்சாத ஏரியா, தரிசு நிலம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் துவரங்காய். துவரங்காயெல்லாம் அப்பா அம்மா அறுத்துக்கிட்டு இருக்காங்க.
பூரா மென்று
கவுரு அங்கே வச்சுன்னுக்குறேன்.
குடி அதுலயே எப்படி காட்டுறது? ஏப்பா
அப்பா அதில் எடுத்துன்னு வந்து.
தட்டல் போடு.
அருமா அருமா.
தட்டில் போடு, தட்டில்.
ஒரே கவரா? ஆ,
வச்சு ஒப்பு மாதிரி வச்சு வச்சு
ரெண்டு கயிறு போட்டோம். என்ன பாப்பா எல்லாம் சிந்தின்னு போகிற? பாப்பா பார்த்து பத்திரமா நட பாப்பா. பாவம் புள்ள, துவரங்காயெல்லாம் எடுத்துகிட்டு போகுது, தூக்க முடியாமல் தூக்கிட்டு.
துவரங்காயெல்லாம் அறுத்து கொண்டு வந்து வீட்டாண்ட போட்டாச்சு. இதை நல்லா காய வச்சு அடித்து இதில் இருக்கிற பருப்பெல்லாம், துவரம் பருப்பெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.